அதாவது உடல் கூராய்வுங்கிறது மாலை, அதாவது ஆஃப்டர் சன்செட்டு பிஃபோர் சன்ரைஸ் செய்ய மாட்டாங்க, மாலை 6 மணிக்கு பிறகு செய்ய மாட்டாங்க. ஆனால் இந்த வழக்கை பொறுத்தவரையில் ஒரே இரவில் கிட்டத்தட்ட ஒரு 39 பேருக்கு அவங்க உடல் கூராய்வு செஞ்சுருக்காங்க. நைட்டே வந்து எம்பாம் பண்ணி வச்சிருந்துருக்காங்க. இது ஒரு இது எப்படிக்கான இது ஒரு சாத்தியம் எப்படி இருந்துச்சு? இந்த மருத்துவர்கள் எங்கேருந்து வந்தாங்க? அந்த மருத்துவர்கள் அந்த உடல் கூராய்வு செய்வதற்கான அந்த தகுதி படைத்தவர்களா? இதே போன்ற கொஸ்டின் எல்லாம் எங்களுடைய வழக்கிலே நாங்கள் இன்றைக்கு தொடுத்திருக்கிறோம்.
பல்வேறு சரௌண்டிங்ல இருந்து பாத்தீங்கன்னா ஆம்புலன்ஸ்கள் அதிகமான அளவுல குறிப்பிட்ட நேரத்துல வந்து வந்ததாகவும்
ஆமா, நீங்க பார்த்துருப்பீங்க. அந்த எதுக்காக எங்கேருந்து வருது அந்த ஆம்புலன்ஸு, எதுக்காக வந்து அந்த இடத்துல திரும்புது, இதே போன்ற நிறைய சந்தேகங்கள் இருக்கு. இல்லை, 500 பாதுகாப்பு கிடையாது. இன்னைக்கு கூட காலைல டேவிட்சன் ஆசீர்வாதம் அவர் வந்து அடிஷனல் டிஜிபி அவங்க சொல்லியிருக்காங்க பாருங்க, 117 137 காவலர்கள் தான் வந்து பணியில் அமர்த்தப்பட்டார்கள் சொல்லியிருக்காங்க. 500ங்கிறது போய் ஏன்னா ஏடிஜிபியே சொல்லியிருக்காரு.